வணக்கம் அனைவருக்கும், நான் rahulsingaravel. இன்னையோட பதிவில் how karma is getting transferred to one person to another, எப்படி கர்மா அப்படின்றது பரிமாற்றம் ஆகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஒரு கர்மாவை வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். அதன் பிறகு அந்த கர்மா சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதனோட நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதன் பிறகு ஒரு திரைப்படத்தை உதாரணமாக காமிச்சு, ஒரு சினாரியோவை உதாரணமாக காமிச்சு எப்படி கர்மா அப்படின்றது ஒரு நபரிடமிருந்து இன்னொரு நபருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம உதாரணமாக எடுக்கக்கூடிய கர்ம பதிவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சூரியனோட கர்ம பதிவை நம்ம வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். ஏற்கனவே மரபணு ஜோதிடத்தை தெரிந்தவர்களுக்கு சூரியன் கர்மால இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஒரு சின்ன விளக்கம் மட்டும் நான் வந்து கொடுத்துட்றேன். இன் ஜென்ரல் சூரியன் அப்படின்றது வந்து தந்தையை குறிக்கக்கூடியது. இப்போ ஒரு மகனுக்கு சூரியனோட கர்ம பதிவு இருக்கு அப்படின்னா அந்த மகன் தந்தை சார்ந்த நெகட்டிவ்ஸை ஃபேஸ் பண்ணுவார் அப்படின்றது தான் அந்த கர்ம பதிவில் இருக்கக்கூடிய ஒரு டிமெரிட்ஸ். அது தலையெழுத்து கிடையாது, there is a possibility அப்படின்றத அந்த ஜாதகம் வந்து இண்டிகேட் பண்ணுது. இதுக்கு நான் ஏற்கனவே திரைப்படங்களும் நான் வந்து உதாரணம் சொல்லியிருக்கேன். ஒரு சந்தோஷ் சுப்பிரமணியத்தில் ஒரு அப்பா எப்படி இருப்பார், ஒரு எம்டன் மகன் அப்படின்ற திரைப்படத்தில் அப்பா எப்படி நடந்துப்பார் பையன்கிட்ட, அதே மாதிரி இப்போ சமீபத்தில் வந்த அந்த அனிமல் அப்படின்ற திரைப்படத்தில் பையன் எப்படி அப்பா கிட்ட நடந்துக்கிறார் அப்படின்ற மாதிரி there are various types. இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பான்றவர் அவரோட கடமையிலிருந்து தவறி பையனோட வாழ்க்கையை மிஸ்லீட் பண்ணுவார். பையன் தான் வாழ்க்கையை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்றது அப்படின்றதுக்கு அவர் கைட் பண்ணாமல் அவரோட செயல்பாடுகள் எல்லாமே பையனோட வாழ்க்கையை மிஸ்லீட் பண்ணும். இது பெண்களுக்கும் பொருந்தும். எல்லா படத்துலையும் ஆண்களை வச்சு தான் எடுத்திருப்பாங்க, ஆனால் இது பெண்களுக்கும் பொருந்தும். பெண்களும் இப்போ நான் சொல்கிறத வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஸோ தந்தை அப்படின்ற ஸ்தானம் கொடுப்பனை அற்று போவது அப்படின்றது தான் இந்த சூரியனோட கர்ம பதிவு. இது பையனுக்கு சூரியனோட கர்மா இருக்கணும். அப்பாக்கு சூரியன் கர்மா இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அது பிரச்சனை கிடையாது. பையனுக்கு சூரியனோட கர்ம பதிவு இருந்தால் அப்பாக்கள் டாமினேட் பண்ணுறாங்க, அதுதான் நம்மளோட புரிதலாக இருக்குது. அண்ட் இருக்கவே கூடாத ஒரு கர்மா எது அப்படின்னா அப்பாங்களுக்கு குருவோட கர்மா. அப்பாவுக்கு வந்து குரு கர்மா இருந்து பையனுக்கு சூரியன் கர்மா இருந்துச்சு அப்படின்னா அங்கே நிலைமை இன்னும் ரொம்ப மோசமாயிடும். ஈவன் தந்தை காட்டுற லவ் அண்ட் அஃபெக்ஷன், கேர் இதெல்லாம் கூட வந்து பசங்களோட கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கும். அதை அவர்கள் விரும்பவே மாட்டாங்க. அந்த லவ் அண்ட் கேரை அவங்க விரும்பவே மாட்டாங்க. காலம் ஃபுல்லாக எப்படி அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகலாம், அப்பா கிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம் அப்படின்றதையே அந்த பசங்க வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சரி, இப்போ சூரியன் கர்மால இருக்கக்கூடிய டிமெரிட்ஸ் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்தபடியாக திரைப்படத்தோட எக்ஸாம்பிள் என்ன அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். அழகாக ஒரு சினாரியோவை வந்து சொல்லி சொல்கிறேன். சமீபத்தில் கூட நான் அந்த அனிமல் அப்படின்ற அந்த படத்தை பற்றி நான் பேசும்போது அதை ஜஸ்ட் அப்படியே கடந்து போயிட்டேன். ரொம்ப இன்டெப்த்தாக அதை நான் வந்து சொல்ல கிடையாது. இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கர்மா எப்படி ஒரு நபரிடமிருந்து இன்னொரு நபருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த அனிமல் அப்படின்ற திரைப்படத்தை தான் வந்து இன்றைக்கும் நம்ம வந்து உதாரணமாக எடுக்க போகிறோம். அதில் ஒரு சீனை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு சீனில் என்ன ஆகும் அப்படின்னா, பையன் அவர் வந்து யூஸ்வலாக ஸ்கூலுக்கு போயிட்டு அவர் பாட்டு வீட்டுக்கு வருவார். அப்போ வந்து அவங்க அக்கா கண்ணை கசக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க படிக்கிற காலேஜ்லேயே இந்த பையன் போயிட்டு என்ன ஏது அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க சொல்லுவாங்க, காலேஜில் இந்த மாதிரி அவங்கள வந்து சில பேர் ரேக் பண்ணிட்டாங்க, ஹியூமிலியேட் பண்ணிட்டாங்க, ஹராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே அந்த சின்ன பையன் கேட்பாப்படி, ஸ்கூல் படிக்கிற பையன் காலேஜ் போகிற அந்த பொண்ணை பார்த்து கேட்பாப்படி, என்னக்கா நீ வந்து யார்ட்டையாவது சொன்னியா, இதை அப்பாட்ட சொன்னியா அப்படின்ற மாதிரி அவன் வந்து கேட்பான். உடனே அந்த பெண் வந்து சொல்லுவாங்க, இல்லை நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ண அப்பாவை ரீச் பண்ணவே முடியல, அப்பா கிட்ட இந்த தகவலை சொல்லவே முடியல அப்படின்னு கண்ணை கசக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜே இவங்களோடது. ஸோ இவங்களோட காலேஜில் இவங்களே யாரோ ஹராஸ் பண்ணியிருக்காங்க, இவங்களே யாரோ வந்து ரேக் பண்ணியிருக்காங்க. இந்த பையன் அதை தட்டி கேட்குறேன்னு போயிட்டு காலேஜில் போயிட்டு ஒரே ரகலை பண்ணுவார். ரகலை பண்ண மேட்ரு வந்து வீட்டுக்கு தெரிஞ்சிடும். வீட்டுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க அப்பா வந்து இந்த பையனை போட்டு கண்ணா பின்னான்னு அடிப்பார், பயங்கரமாக திட்டுவார். இதெல்லாம் ஒரு பக்கம் சீன் பை சீன் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ரொம்ப அழகாக ஒரு கேள்வி கேட்பார். நாம் கட்டின காலேஜில், நம்மளோட காலேஜில் நம்ம அக்காக்கே மரியாதை இல்லை, நம்ம அக்காக்கே வந்து சேஃப்டி இல்லை அப்படின்னா வேற யார் தான் வந்து சேஃப்டியாக இருப்பான் அந்த காலேஜில்? நியாயமாக பார்த்தா நான் பண்ண வேலையை நீங்கள் பண்ணியிருக்கணும், உங்கள் கடமையை செய்யறதுக்கு நீங்கள் தவறிட்டீங்க, அதனால தான் நம்ம குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, நம்ம அக்காவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் ஒவ்வொன்றும். ஏன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த பையனுக்கு அவனோட ஆட்டிடியூட்லேருந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம் அவனுக்கு சூரியன் கர்மா இருக்குது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த அந்த பையனோட ஆட்டிடியூட்லேருந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். Just because he has that attitude அவன் வந்து தப்பு பண்ணல. எப்போ அவங்க அப்பா அவரோட கடமையை செய்ய தவறாரோ அப்போ அந்த சூரியன் கர்மா அப்படின்றது வெளிப்படுது. தந்தை என்ன செய்யணுமோ தந்தையின் ஸ்தானத்துல அந்த பையன் செய்யறான். என்ன ஒன்று, அந்த பையனுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு, அந்த ஸ்கூல் படிக்கிற பையனுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு. அவன் அவனோட வயசுக்கு என்ன பண்ணுவானோ அதை அவங்க வந்து பண்ணிடுறான். காலேஜில் போயிட்டு அந்த அளவுக்கு ரகலை பண்ணிடுறான். இங்கே நல்லா பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தந்தை அப்படின்ற ஸ்தானம் அதனோட கடமையை செய்ய தவறுது, அதனால அந்த கர்மா எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றத வந்து பாருங்க. அண்ட் படம் முழுக்கவே அந்த கதாபாத்திரம், ஹீரோ கதாபாத்திரம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, தந்தையின் அன்புக்காக தந்தையோட பிரசன்ஸ் இருந்தா போதும் அப்படின்னு ஏங்கக்கூடிய ஒரு மகனா அந்த கதை முழுக்கமும் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. எப்படிலாம் ஒரு தகப்பன் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் அந்த தகப்பன் இருப்பார். அவரோட பிஸ்னஸையும் அவரால் சரியாக பார்த்துக்க முடியாது ஒரு கட்டத்துக்கு மேலே, அவரோட ஃபேமிலிக்கும் ஆபத்து, அவரோட உயிருக்கும் ஆபத்து அப்படின்னு வரும்போது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை அந்த பையன் எப்படி கையில் எடுத்துக்கிறான் அப்படின்றத ரொம்ப அழகாக அந்த திரைக்கதையை முழுக்கவும் வந்து காமிச்சிருப்பாங்க. கர்மா இப்படி தான் டிரான்ஸ்ஃபர் ஆகுது, ஒரு நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபருக்கு கர்மா இப்படி தான் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. பெரும்பாலும் நம்ம சுற்றாரிடமும் நம்ம சமூகத்திடமும் நாம் செய்ய வேண்டிய கடமையை நாம் எப்போ செய்ய தவறுகின்றோமோ அப்போ தான் கர்மா அப்படின்றது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அதில் பாசிட்டிவும் நடக்கும், நெகட்டிவும் நடக்கும். அது வந்து சம்மந்தப்பட்ட அந்த இண்டிவிஜுவல் கையில் இருக்குது. ஆனால் நம்மளோட வேலை, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம சரியாக செய்யறது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். எல்லாருமே 100% கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்ல கிடையாது. நம்மளோட சக்தி என்னவோ நம்மளோட சக்திக்கு தகுந்த மாதிரி நம்மளோட சுற்றாரையும் நம்மளோட உறவினர்களையும் நம்மளோட சமூகத்தையும் நம்ம வந்து டெஃபினட்டாக பார்த்துக்கலாம். அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 100 குழந்தைங்களுக்கு சோறு போடுறது, 100 சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது மட்டும் கிடையாது. நம்ம ரோட்டில் ஒரு குப்பையை பார்த்தோம் அப்படின்னா அந்த குப்பையை எடுத்து குப்பை தொட்டியில் போடுறதும் ஒரு நல்லது தான். இந்த மாதிரி கர்மா அப்படின்றது வெவ்வேறு படிநிலைகளில் வந்து பரிமாற்றம் ஆகுது. இப்போ சுக்கிரன் கர்மா எடுத்துக்கிட்டிங்கன்னா மனைவியை எப்படி ஒருத்தவங்க ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்றதுல சுக்கிரன் கர்மா அப்படின்றது டிரான்ஸ்ஃபர் ஆகுது. சந்திரன் கர்மா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட தாய் நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, ஆர் மாமியாருக்கும் மருமகளுக்கும் உண்டான பந்தம் எப்படி இருக்குது, இது சந்திரன் கர்மா வந்து இண்டிகேட் பண்ணுது. இது சந்திரன் கர்மா குறிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதிலும் விஷால் ஐயா சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு இன்னும் என் மைண்டில் அப்படியே நிற்கிது. நம்மளோட மருமகள் நம்மளோட அம்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ், அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவை வச்சுட்டு தான் வருவா அப்படின்றது எல்லா மாமியார்மார்களுக்கும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வீட்டில் சண்டையே இருக்காது, நாடும் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். இன்னும் அது என் மைண்டில் இருக்குது. ஸோ நாம் நம்மளோட கடமையை, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியை ஓவர் டூவும் பண்ணிடக்கூடாது, செய்யாமலும் இருந்துடக்கூடாது. நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம சரியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய அடுத்த தலைமுறை அவங்களுக்கு எந்த கர்மா பரிமாற்றமும் நடக்காது. எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை நிம்மதியாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இது சார்ந்து நோய்களுமே வந்து இருக்குது. இந்த கர்மா சார்ந்த நோய்களுமே இருக்குது. ஒவ்வொரு ஆட்டிடியூடுக்கும் ஒவ்வொரு நோயை வந்து நம்ம வந்து குறிப்பிடலாம். ஸோ அப்போ இங்கே கர்மா மற்றும் பரிமாற்றம் ஆகாமல் அது கூட சேர்ந்து நோய்களும் வந்து பரிமாற்றம் அடையிறத நம்மளால் வந்து பார்த்துட்டு இருக்க முடியுது. அது சார்ந்த ரிசர்ச்சில் தான் இருக்கேன், அது சார்ந்த தேடுதலில் தான் இருக்கேன். இன்னும் அது முழுமையாக கம்ப்ளீட் ஆகலை. இப்போ எல்லா கர்மாக்கும் எனக்கு ஒரு பிக்சர் வந்துருச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அதை பற்றி நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அதுக்குண்டான தகவலையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் rahulsingaravel. நன்றி.